மகாபெரிவாச்சரணம். சிவபெருமான் அப்படின்னு சொன்னோடனே அவருடைய திருவிளையாடல்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த திருவிளையாடல்கள்ல மதுரை அப்படின்னு சொன்னோடனே புட்டுக்கு மண் சுமந்த அந்த லீலை நமக்கு ஞாபகத்து வரும். எதற்காக அந்த லீலை என்றால் தன்னுடைய பக்தியை ஆட்கொள்வதற்காக அற்புதமான ஒரு லீலை. குழந்தைகளுக்கு இதையெல்லாம் சொன்னா, ஓ இப்படியெல்லாம் செய்தாலே இந்த பக்தி இவ்வளவு பெரிதாக இருக்குமா அப்படின்னு அவங்க தெரியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல பெருசு பெருசா ஏதோ பண்ணணும் போல இருக்கு பக்தி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆழ் மனதில், குழந்தைகளுடைய ஆழ் மனதில் எந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், பக்தினா இவ்வளவுதான், இதை செஞ்சாலே போதும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆமாங்க, மதுரையில வந்து வந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி, வந்தி அம்மை அப்படின்னு இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா புட்டு வியாபாரம் பண்றாங்க. அந்த புட்டு வியாபாரம் பண்ணும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தினமும் அந்த புட்டை தயாரிச்ச பிறகு முதல்ல அந்த சிவபெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் தான் வியாபாரம் பண்ணுவாங்க. சரியா? அப்ப இவ்வளவு பக்தி இருந்தா அப்ப சிவபெருமான் ஒரு சோதனை வைப்பாரு இல்லையா? அதே மாதிரி ஒரு சோதனை. வைகை கரை வெள்ளம் புரண்டு ஓடுகிறது, அந்த கரை உடைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு செய்தி வருது அரிமர்த்தன பாண்டியனுக்கு. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, வீட்டுக்கு ஒருத்தர் வந்து அங்க வந்து வேலை பார்த்து அந்த மண்ணை அடைக்கணும், கரையோட மண்ணை அடைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் வீட்டுக்கு ஒருத்தர் அனுப்புறாங்க. ஆனா இந்த வண்டியம்மைக்கு குழந்தைகள் யாரும் கிடையாது, அவள் தனியாகத்தான் இருக்கிறாள். ஆனா அவளால போய் வேலை செய்ய முடியும் அப்படின்னா அவள் வயதான பருவத்தில் இருக்கிறாள், முதுமையில் இருக்கிறாள். அப்ப என்ன பண்றது, யாரை அனுப்புறதுன்னு அவள் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது சிவபெருமான் ஆட்கொள்வதற்கு தயாராகிவிட்டால் இதோ வந்து விட்டார். எப்படி வருகிறார்? ஒரு குழந்தை வடிவமாக, ஒரு சிறுவன் வடிவமாக வருகிறார். பாட்டி, நீ வேலைக்கு ஆள் தேடுறியா? நான் போய் உனக்கு பதிலா வேலை பண்ணிட்டு வரேன், எனக்கு நீ கூலியா அந்த புட்டு மட்டும் கொடுக்குறியா அப்படின்னு சொல்றாரு. பாட்டிக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைச்சிட்டாங்க, நம்ம புட்டு கொடுத்தா கூலி சரியா போயிடும், ஏன்னா அவகிட்ட பணம் இல்லை இல்லையா, அவ்வளவு அவகிட்ட இருக்கிறது இந்த புட்டு தானே அப்படின்னு சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அனுப்புறான். அப்ப எல்லா இடங்கள்லும் வேலை நடந்துட்டு இருக்கு. வீட்டுக்கு ஒருத்தர் போயிருக்காங்க இல்லையா, ரொம்ப எல்லாரும் மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க சிறுவனாக சென்ற சிவபெருமான் மட்டும் வேலையை ஆரம்பிச்சிடறாரு. எப்படி அப்படின்னா, வேலை செய்யறது கிடையாது, கொஞ்சோண்டு மண் எடுத்துட்டு போவாரு, அப்படியே தடுமாறி கீழே விழுந்த மாதிரி பண்ணிட்டு அப்படி திரும்ப ஓடி வந்துடுவாரு. பாட்டி நான் வேலை பண்ணிட்டேன், எனக்கு புட்டு கொடுத்துரு, கூலியில கழிச்சுக்கோ இப்படின்னு சொல்லிட்டே நாட்கள் போகுது. இப்ப அதை வந்து பார்த்துக்கிறதுக்கு தலைமையில இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கிறவர் வருவார். எல்லா இடங்களிலும் வேலை நிறைவு பெற்ற நிலையில் இருக்கிறது. ஆனா ஒரு இடத்துல மட்டும் எந்த வேலையுமே நடக்கலைங்க. இது என்னடா இது, இந்த இடத்துல மட்டும் வேலையே நடக்கல, இங்க யார் வேலை பாக்குறாங்கன்னு சொன்ன உடனே அந்த பாட்டுக்கு பதிலா ஒரு சின்ன பையன் தான் வந்து வேலை பாக்குறாரு, அந்த பையன் பார்க்கிற இடம் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, அந்த பையனை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே அருட்ரன் அங்க வருகிறார். எவ்வளவு தூரம் வேலை நடந்திருக்குன்னு பாக்கலாம் அப்படின்னு. அப்ப அரிமர்த்தன பாண்டியன் இருந்துகிட்டு என்ன நடக்குதுங்க அப்படின்னா, மன்னா இந்த இடத்துல மட்டும் இன்னும் வேலை எதுவுமே நடக்கல, அது இந்த சின்ன பையன் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு, அந்த பாட்டியால முடியல அப்படின்னு சொல்லிட்டு விவரத்தெல்லாம் சொல்றாரு. மன்னனுக்கு கடுமையான கோபம். என்ன நீ ஏமாற்றி கொண்டிருக்கிறாய், எவ்வளவு பெரிய விஷயம் நடந்து கொண்டிருக்குது, ஊர் மக்களை எவ்வளவு பெரிய ஆபத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு பக்கத்துல வந்து ஓங்கி பரம்பால ஒரு அடி போடுறாரு. அடி போட்டவன ஆண் ஒரு சத்தம். இங்க அந்த சத்தம் யாருக்கிட்ட இருந்து வருது? சிறுவனிடம் இருந்து வரவில்லை, மன்னனிடமிருந்து, மன்னனை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து மக்களிடமிருந்து. மன்னன் அதிர்ந்து விட்டார், இது என்ன நடக்கிறது அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தில் மண்ணை கொண்டு போய் அடைக்கிறார். வெள்ளம் வடிந்து விட்டது. அங்க நின்று பாக்குறாரு, அந்த பையன் இல்ல. ஆக வந்தது சிவபெருமான் தான், சிவபெருமானே இங்கு வந்திருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர். அப்ப சிவபெருமான் அந்த தரிசனம் கொடுத்து அந்த வந்திய அம்மையும் மேலுலகத்திற்கு அழைத்து சென்று விடுகிறாராம் தன்னுடன். ஆக பாத்தீங்களா, பக்தி பாத்தீங்களா? தினமும் நம்ம குளிச்சு சாமி கும்பிடணும். சாமி கும்பிடுறது எப்படி அப்படின்னா, நம்ம சாப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன சாப்பிட போறோமோ அதை பகவானுக்கு நைவேத்தியமா வச்சுட்டு போதும். சாமின்னு கொடுத்தது இன்னைக்கு எனக்கு ரொம்ப நன்றி, எனக்காக இவ்வளவு பெரிய உணவு எனக்கு கொடுத்துருக்க அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு குழந்தைங்க என்ன பண்றாங்க அப்படின்னு, எனக்கு இது பிடிக்கல அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உணவை குப்பையில போடுற பழக்கம் தான் நிறைய இருக்கு இல்லையா? அப்ப அந்த குழந்தைங்களுக்கு இப்படி சொல்லி பழக்குனா கண்டிப்பாக அனைத்து குழந்தைகளுமே நல்ல சிறுவர்களாக நல்ல குழந்தைகளாக மாறுவார்கள். ஆன்மீகம் அப்படிங்கிறது இந்த வயசுல கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா அழகாக பெரிய விருட்சமாக வளர்ந்து வளரும் பொழுது அவர்களை நல்வழிப்படுத்தும். மகா பெரியவா சரணம்.